ஏழை எளிய மக்களுக்கும் உலகத்தர மருத்துவ சேவை கிடைக்க பல்வேறு திட்டப்பணிகளை சிறப்பாக செயல்படுத்தி வரும் மத்திய அரசு, அவர்களின் மருத்துவ சிகிச்சைக்கு பின்பும் உயர்தர மருந்துகளை பொதுமக்கள் உட்கொள்ள ஏதுவாக மக்கள் மருந்தகம் திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. மேலும் பொது மருந்துகளின் பயன்பாடு மற்றும் மக்கள் மருந்தக திட்டத்தின் பயன்கள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் மக்கள் மருந்தக வாரம் மார்ச் ஒன்றாம் தேதி துவங்கி ஏழாம் தேதி வரை கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மக்கள் மருந்தக வாரத்தை முன்னிட்டு மதுரையில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகள் நடைபெற்று வருவதன் ஒரு பகுதியாக மதுரை அனுப்பானடி பகுதியில் அமையப்பெற்ற மகளிர் கல்லூரியில் சிறப்பு விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் மக்கள் மருந்தக திட்டத்தின் பயன்கள் மற்றும் பொது மருந்துகளின் பயன்பாடு குறித்து விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் மக்கள் மருந்தகங்கள் தங்களின் மருத்துவ செலவு குறிப்பிடத்தக்க அளவு குறைந்துள்ளது என்றும், அனைத்து மக்களுக்கும் மக்கள் மருந்தகம் ஒரு சிறப்பான சேவை திட்டம் என்றும் கூறிய மதுரை மாவட்ட பயனாளிகள் திட்டத்தை கொண்டு வந்த மத்திய அரசுக்கும் பாரத பிரதமருக்கும் தங்களது நன்றியை தெரிவித்தனர்.
இந்த ஜெனரிக் மெடிசன்ற பற்றி நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருக்குது. நாங்களும் அப்படியே தெரியாமல் இருந்தது. எங்கள் குடும்பத்தில் வந்து நியூரோ டேப்லெட்ஸ்லாம் எடுக்கிறாங்க. அவங்க பேஷண்ட் மந்த்லி ஒரு தௌசண்ட்க்கு மேலே ஸ்பெண்ட் ஆகுது. பட் இந்த ஜெனரிக் மெடிசன் பற்றி நாங்கள் தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த மெடிசனில் நாங்கள் வாங்கினோம். வாங்கி கம்பேர் பண்ணி பார்த்தோம். மெடிசனோட குவாலிட்டி வைஸும் சரி, எல்லாரும் வேறே ஆகுதுன்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க வாங்க. பட் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. குவாலிட்டி வைஸும் சரி, ப்ரைஸும் ரொம்ப அஃபோர்டபுளாக நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த ஜெனரிக் மெடிசன் பற்றின செமினார் எங்கள் காலேஜில் கொடுக்குற மூலியமா இப்போ இவ்வளோ பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அது இன்னொன்று மக்களுக்கு நிறைய ரீச் ஆனால் இது ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்படுற குடும்பத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் கொண்டு வந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் பிரைம் மினிஸ்டர் அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks.
Tablet வந்து நாங்கள் வெளி வெளியில் வந்து மெடிக்கல் ஷாப்பில் வாங்கிட்டு இருந்தோம். அது வந்து ஒரு ஒரு டேப்லெட் வந்து ஒன் not five வரும். ஆனால் வந்து நாங்கள் வந்து மக்கள் மருந்தகத்தில் வாங்கும்போது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கம்மியாக வந்துச்சு. நானே வந்து அதை வந்து பார்த்துருக்கேன். வெளி வெளியே மெடிக்கல் ஷாப்பில் வாங்குறதுக்கும் மக்கள் மருந்தகத்தில் வாங்குறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நாங்கள் அங்கே வாங்குறோம். அங்கே வந்து குவாலிட்டியும் வந்து நல்லா தான் இருக்கும். பவர்ஸும் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஈக்குவலாக தான் இருக்கும். எல்லா ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்கும். ஏழை எளிய மக்களுக்காக வந்து இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்த பாரத பிரதமருக்கும் மத்திய அரசுக்கும் வந்து நாங்கள் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.